Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு எல்லாருமே வந்து தகுதியுள்ள நபர்கள் வந்து அப்ளை பண்ணிருப்பீங்க. அந்த அப்ளை பண்ணும்போது சம் உங்களுக்கு வந்து நீங்க உங்களை அறியாம மிஸ் மேட்சா நீங்க வந்து ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை எப்படி கரெக்ஷன் பண்றது அப்படிங்கிற பத்தி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். கவர்மெண்ட் வந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க எல்லாருமே ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்க வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம், அதாவது வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த அப்டேட் வந்து யாரெல்லாம் பண்ண முடியும், என்னென்ன அப்டேட் எல்லாம் நம்ம வந்து பண்ணிக்கிற முடியும், அதை எப்படி பண்றது, யாரை வந்து கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு A to Z இந்த வீடியோ ஷேர் பண்ண போறேன். வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழ இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். Okay fine. ஆக்சுவலா வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு தகுதி உள்ள நபர்கள் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிருப்பீங்க. அப்ளை பண்ணிட்டு தகுதி உள்ள நபர்களுக்கு நிறைய நபர்களுக்கு பணம் அப்படிங்கிறது வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. அந்த மாசம் மாசம் 1000 ரூபாய் அப்படிங்கிறது போன மந்த் கிரெடிட் ஆயிடுச்சு. சில நபர்களுக்கு வந்து தகுதி இருந்தும் வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணியும் அவங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து கிரெடிட் ஆகலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மேல்முறையீடு அப்படிங்கிறத வந்து பண்ணிருப்பீங்க. மேல்முறையீடு பண்ணவங்க வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து இந்த மந்த் கிரெடிட் ஆகிறதுக்கு பாசிபிள் வந்து இருக்கு. ஓகே, இப்போ அதெல்லாம் நம்ம ஒன் சைடு வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து மிஸ் மேட்ச் அப்ளை பண்ணிட்டேன், வேற பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துட்டேன், ஒரு நம்பர் மாறி போச்சு, பேரை வந்து தப்பா கொடுத்துட்டேன், அட்ரஸ் தப்பா கொடுத்துட்டேன், என்னோட ரேஷன் கார்டு நம்பர் வந்து தப்பா கொடுத்துட்டேன், மொபைல் நம்பர் வந்து தப்பா கொடுத்துட்டேன், என்னால எதுவுமே செக் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலா வந்து ஓப்பன் போர்ட்டல்ல வந்து நீங்க வந்து பண்ண முடியாது, இ சேவையில தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? முதல்ல நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன வந்து கரெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கரெக்ஷன் நீங்க வந்து எடுத்துட்டு போயிட்டு இ சேவை மையத்தை வந்து கான்டாக்ட் பண்ணீங்கனாலே போதும். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றேன். இ சேவை லாகின் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. KMUT update details சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து போகும். அதுல வந்து பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் தான் கொடுத்துருப்பாங்க. OTP உள்நுழைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து நிறைய நபர்களுக்கு வந்து மொபைல் நம்பர் வந்து மிஸ் மேட்சா ஒரு நம்பர் போட்டாலும் வேற நம்பருக்கு போயிடும். அதாவது மொபைல் நம்பரை வச்சு நம்ம லாகின் பண்ணோம்னாலும் OTP கேட்கும்ல. ஏன்னா நம்ம அப்ளிகேஷன்ல வந்து மொபைல் நம்பரே சேஞ்ச் பண்ணி கொடுத்ததுனால நம்ம சைடுல வந்து OTP எதுவுமே பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால ஒரு 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அப்ளிகேண்ட் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்டேட் பண்றதுக்கு ஒரு 4 விஷயத்த நீங்க வந்து யூஸ் பண்ணி உள்ள லாகின், அதாவது உள்ள என்ட்ரி வந்து ஆயிர முடியும். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கைபேசி எண்ணை தேர்ந்தெடுக்கும் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. முதல்ல வந்து ஆதார்ல லிங்க் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு OTP வேணுமா, இல்ல வந்து விண்ணப்பதாரருடைய மொபைல் நம்பருக்கு OTP வேணுமா, அப்படி இல்லைன்னா வந்து அல்டர்னேட்டிவா வந்து அனதர் மொபைல் நம்பர் வச்சிருப்பாங்களா அந்த நம்பருக்கு OTP வேணுமான்னு சொல்லிட்டு கேக்குது. இதுல நீங்க எதுக்கு நீங்க வந்து செலக்ட் பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு OTP வந்து வரும். மோஸ்ட்லி வந்து ஆதார்ல லிங்க் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு கொடுங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து பெஸ்டா இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி இப்போ எல்லாருமே ஆதார்ல வந்து மொபைல் நம்பர் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. அப்படி உங்ககிட்ட வந்து ஆதார்லயும் மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணல, இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லயும் மொபைல் நம்பர் வந்து மிஸ் மேட்ச் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தேர்டா ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, அல்டர்னேட்டிவ் கைபேசி எண் சொல்லிட்டு அவங்க கையில என்ன மொபைல் நம்பர் வச்சிருக்காங்களோ அந்த ஆப்ஷன் இதுல வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து அல்டர்னேட்டிவ் உங்க கையில தற்போதைய மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அதெல்லாம் அவங்க கஸ்டமர் வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிட்டு இந்த கேப்சா வந்து கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஓடிபி வரும். வெரிஃபை கொடுத்தீங்கனாலே ஓடிபி வரும். அந்த ஓடிபி வெரிஃபை பண்ணி முடிச்சுட்டு நீங்க உள்ள ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் பேஜுக்கு போயிடும். அதுல அவங்களுடைய அப்ளிகேஷனுடைய பேர் எல்லாமே வந்து இருக்கும். என்னென்ன கரெக்ஷன் பண்ணணுங்கிறத நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். பேங்க் அக்கௌண்ட் கரெக்ஷன் பண்றதாலும் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் வந்து அப்டேட் பண்ணணும், இல்ல நேம் வந்து தப்பா அப்ளை பண்ணிட்டேன், அட்ரஸ் வந்து தப்பா அப்ளை பண்ணிட்டேன் அப்படிங்கறது எல்லாமே நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். பட் எல்லா விஷயத்தையும் வந்து கரெக்ஷன் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இந்த ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து இன்டிகிரேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இ சேவை போர்ட்டல்ல. ஆனா இன்னும் வந்து நடைமுறைக்கு அப்படிங்கிறது இன்னும் 1 or 2 டேஸ்ல வந்துரும் அப்படிங்கிற நம்ம எதிர்பார்க்கலாம். அது வந்ததுக்கு அப்புறம் வந்து எப்படி இருந்தாலும் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற லைவ் டெமோ உங்களுக்கு நான் வீடியோ வந்து ஷேர் பண்றேன், சரிங்களா? ஒரு சில விஷயத்தை மட்டும் தான் வந்து கரெக்ஷன் பண்ண முடியும், எல்லா விஷயத்தையும் பண்ண முடியாது, பிளர் பண்ணி வச்சிருப்பாங்க. முக்கியமான விஷயத்தை மட்டும் நம்ம வந்து கரெக்ஷன் அப்படிங்கிறத பண்ணிக்கலாம். கம்பல்சரி பேங்க் அக்கௌண்ட் வந்து கரெக்ஷன் பண்றதா இருந்துச்சு அப்படின்னா பாசிபிளா இருக்கும். ஏன்னா நிறைய நபர்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து தப்பா வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க, ரேஷன் கார்டு நம்பர் வந்து மிஸ் மேட்சா இருக்கு. ஏன்னா ஸ்டேட்டஸ் செக் பண்ணும்போது தரவுகளில் உங்க விண்ணப்பம் வந்து கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து வருது. அப்படிங்கிறனால ரேஷன் கார்டு நம்பர் வந்து தப்பா அப்ளை பண்ணிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி கரெக்ஷன், அதாவது அப்ளிகேஷன் வந்து அப்டேட் பண்றதுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து ரொம்ப நாளாவே எதிர்பார்த்துட்டு இருந்தக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு வந்து ஜஸ்ட் வந்து இன்டிகிரேஷன் தான் போயிருக்கு. உங்களுக்கு முழுமையா சக்சஸ்ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா எனபிள் ஆன உடனே உங்களுக்கு நான் லைவ் டெமோ உங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்றேன். அதை பார்த்து நீங்க வந்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணுவோம் நண்பா. Thank you.